மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்போது, வேகமாக செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடியவர்கள், ரொம்ப அருமையான பயிற்சி. உங்களுக்கு உடல் விரயம், பொருள் விரயம், ஒரு அயன சயன போகத்துக்கு சொந்தக்காரரான சனி இப்போ ராசியில் அமர்ந்து அனைத்து விதமான எமோஷ்னல் இன்பேலன்ஸு, அதே போல் ஃபிசிக்கலி மென்டலி அவங்க ஸ்கில்லு, அவங்களுடைய நாலேஜு, அவங்க தனித்திறமை, அவங்க ஸ்பெஷல் திறமை எல்லாத்துலேயுமே ஒரு ஷேக் பண்ணி இப்போ அனைத்துலேயுமே ஒரு தெளிவை வந்து கொடுத்துருவார். எல்லாம் வந்து இப்போ தந்துடுவார். அதில் இருந்த அனைத்து விதமான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு வந்து சிறப்பாக இந்த சனி வந்து அனைத்திற்குமே ஒரு நல்ல வழியை காட்டுன்னு சொல்லலாம். ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்மா, எங்களால் முடியல, போதுண்டா சாமி, இனிமே இந்த பிறவியே வேணாம் அப்படின்னு வந்து கதறியவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து கனிவான தடைகளும் ஒரு சோர்வும் வந்தது. அந்த சோர்வெல்லாம் நீக்கி உத்வேகமாக பயணிப்பதற்கு இந்த வக்ர சனி உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் ஃபார்வேர்டில் போகிறவர் பின்னாடி வரார். வரும்பொழுது என்ன பண்ணுவார்? பிரச்சனையை கொடுத்தவரே பிரச்சனையை தீர்ப்பார். இதுதான் உங்களுக்கு இன்னொரு தடவை. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரம் ஆகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்பொழுது வேகமாக செயல்பட்டு வெற்றியை பெறக்கூடியவர்கள். ரொம்ப அருமையான பயிற்சி. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு பதினொன்று பன்னெண்டுக்குரியவர் ராசியிலிருந்து பயணிக்கிறார். அப்போ ராசியில சந்திரன் பயணிக்கும் போது நிறைய தடை, உங்களுடைய எண்ணம், ஆசை, அபிலாஷைகள், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் அவர் வந்து முன்னோக்கி போகும்போது ஒரு ஒரு தடையாக போட்டுட்டு உங்களை செயல்பட முடியாமல் அப்படியே வந்து பிரேக் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுவார்? வக்ரமாக வரும்போது அவர் போட்ட அனைத்து விதமான தடைகளையும் முடிச்சுகளையும் அவரே அவுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். யார் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து தீக்க போகிறாங்க. மீனத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தொழில் சார்ந்த பிரச்சனை, கணவன் ஒரு இடம், மனைவி ஒரு இடம், அதே போல் உடல்நிலை குறைபாடுகள், நிறைய கடன் பிரச்சனை. நண்பன் சொல்லி கொடுத்தாமா அவன் எனக்கு திருப்பி கொடுப்பான்னு பார்த்தா அவன் வந்து நீ யார், நீயா பணம் கொடுத்த அப்படின்னு கேட்குறான் அப்படின்னு பொருளாதாரத்தை கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கினது, குழந்தை பாக்கியமின்மை, குழந்தைகளால் பிரச்சனை, குடும்ப உறவுகளில் டே டு டே லைஃப்பில் டெய்லியும் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்க்குறோம். நிறைய வந்து பொருளாதாரத்தை இழந்துட்டோம். குடும்ப உறவுகளில் புரிஞ்சிக்காமல் ஒரு நிலை, நாங்கள் எப்படியும் வந்து வீழ்ந்துருவோமா திருப்பி எழுந்துக்குவோமா அப்படின்னு வந்து ரொம்ப வந்து மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஒரு மென்டல் ப்ரெஷரில் வந்து ரொம்ப சிக்கல்களை சந்தித்து இருக்கக்கூடியவர்கள் சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒரு கடன் சார்ந்தோ, தொழில் சார்ந்தோ, உடல் ஆரோக்கியம் சார்ந்தோ, இல்லை உறவுகள் சார்ந்தோ, இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ, இல்லை ஒரு நம்பிக்கை துரோகத்தையோ, இல்லை ஒரு வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது ஒரு மிகப்பெரிய விபத்தை பார்த்து இப்போ வந்து ஒரு இக்கட்டான சூழல் இருக்கோம், இவ நாங்கள் வந்து சாவோட விளிம்புக்கு போயே திரும்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாக இருந்தாலுமே, இல்லை நிறைய வந்து ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு பலவித இன்னல்களை அவங்கள சொல்கிறதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழல்களை பயணித்தவர்களுக்கு இப்போ குரு வந்து அவங்கள வந்து தாங்கி பிடிக்கிறாரு. நீ எந்த சூழல்லையும் நான் வந்து உன்னை வந்து கிரிப்பாக பிடிச்சிக்குவேன், நீ கீழே விழ வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ சனி வந்து போட்ட தடைகளை, பிரச்சனைகளை, குழப்பங்களை அவரே தீர்க்க ரெடி ஆகிறாரு. ராகு கேது எந்த தடையும் கொடுக்காம அவங்க நகர்ந்து இருக்கும்பொழுது மீனம் இந்த வக்ர காலத்தில் அதிரடியாக செயல்பட்டு ரொம்ப வந்து வெற்றி வாய்ப்பை காணக்கூடியவர்கள் அனைத்து வகையிலுமே. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆசை அபிலாஷைகள், அதே போல் ஒரு மிக பெருமையான செல்வ வளமைகள், ஒரு வெளியூர் பயணங்கள், நல்லா வந்து ஒரு லக்ஸுரியான லைஃபுக்கு அவங்களுடைய லாபத்துக்கு சொந்தக்காரர் சனி. உங்களுக்கு உடல் விரயம், பொருள் விரயம், ஒரு அயன சயன போகத்துக்கு சொந்தக்காரரான சனி இப்போ ராசியில் அமர்ந்து அனைத்து விதமான எமோஷ்னல் இன்பேலன்ஸு, அதே போல் ஃபிசிக்கலி, மென்டலி அவங்க ஸ்கில்லு, அவங்களுடைய நாலேஜு, அவங்க தனித்திறமை, அவங்க ஸ்பெஷல் திறமை எல்லாத்துலேயுமே ஒரு ஷேக் பண்ணி இப்போ அனைத்துலேயுமே ஒரு தெளிவை வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். நிலைமையை புரிஞ்சுக்கிங்க, சீர்தூக்கி பார்த்து அதை சரி பண்ணிடுவீங்க. தொழிலை மாற்றங்களுக்காக முயற்சி பண்ணுறோம், பிஸ்னஸில் நிறைய முதலீடு போட்டு அதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இல்லை, ஒரு நிறையான ஒரு வேலை இல்லை, வேலையை விட்டுட்டு வந்தோம், திருப்பி எங்களுக்கு வேலை கிடைக்குமா? மாணவர்களாக இருந்தால் படிப்பில் நிறைய தடைகள்மா, எங்களுக்கு மேற்கொண்டு நாங்கள் எதை பண் பார்க்கறது செய்யறது, பெற்றோர்கள்கிட்டையும் எங்களுக்கு சம்மதம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு தங்கி படிக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் வசதி கூட கிடைக்காம கஷ்டப்படுறோம், விருப்பப்பட்ட கல்வி கிடைக்கல, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது, கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு நல்ல கல்விகளும், நல்ல இளைஞர்களாக இருந்தால் நாங்கள் கேட்ட கம்பெனிலேயே, நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வோடு ஒரு சம்பளமும், இல்லை ஒரு நல்ல ஒரு மைக்ரேஷனும், நல்ல இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் கிடைப்பது. கணவன் இருந்த இடத்துக்கே மனைவி போவதும், மனைவி இருந்த இடத்துக்கே கணவன் போவதும், வேலை செய்பவர்களாக இருந்தால் ரெண்டு பேரும் சந்தித்த கொள்ளக்கூடிய ஒரு சூழல். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பது, கணவன் மனைவி அவங்களுக்காக ஒரு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவது, உங்களுக்குள்ளே இருந்த அந்த பிணக்குகளை நீக்கி எந்த இடத்துல எந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு மனக்கசப்பு வந்தது என்பதை தெரிந்து அதை நீக்கிக் கொள்வது, உறவுகள்கிட்ட இருந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்வது, ஒரு நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம் இதெல்லாம் அமைத்து கொள்வது, பழுது இருந்தால் அந்த பழுதை நீக்கிக் கொள்வது, நிறைய விரயங்கள் ஆகுது அந்த விரயங்களை வந்து மட்டுப்படுத்துவது, நல்ல தொழில் மாற்றங்களை சந்திப்பது, இப்போ செலவு இருந்தால் அந்த செலவுக்கேற்ற ஒரு வருவாய் இப்பொழுது கிடைப்பது, நல்ல சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வது, உங்களுடைய புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, உங்களுடைய இன்பெட் நாலேஜ் மூலம் அதை வந்து சிறப்பாக்கிக் கொள்வது, உங்கள் வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதியாக இருப்பது, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய ஒரு குடும்பமே அந்த நாலாம் இடம்தான். அந்த குடும்பத்தில் குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனை நீக்கிக் கொள்வது, குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், மன நிம்மதி காணுவது, இதெல்லாம் வந்து இப்போ தந்துருவார். அதில் இருந்த அனைத்து விதமான தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு வந்து சிறப்பாக இந்த சனி வந்து அனைத்திற்குமே ஒரு நல்ல வழியை காட்டுன்னு சொல்லலாம். ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்மா, எங்களால் முடியல, போதுண்டா சாமி, இனிமே இந்த பிறவியே வேணாம் அப்படின்னு வந்து கதறியவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து கனிவான பலன்களை தருவார். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அனைத்துலேயும் ஒரு முழுமையான பலனை வந்து மீனம் பெற்றுக்கொள்ளும். எவ்வளோக்கு எவ்வளோ வயதானவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறீங்களோ, பசுமாட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தான தர்மம் பண்ணுறீங்களோ, எப்போவும் வந்து சனிக்கிழமைகளை கோவிந்த நாமாவளி யமகண்ட நேரத்தில் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் யமகண்டம் வரும் இல்லையா, அந்த யமகண்டத்தில் கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்தில் கோவிந்த நாமாவளி சொல்ல சொல்ல மிகப்பெரிய செல்வ வளமையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் காணக்கூடியவர்கள் மீன ராசி லக்னக்காரர்கள். அப்போ இந்த sani vakram உங்களுக்கு ராசியில் இருந்து இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அனைத்து வகையிலும் இருந்த தொழில் தடையை நீக்குவார், திருமண தடையை நீக்குவார், குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறாரு, கடன் பிரச்சனை இருந்தால் அதை அடைக்கிறதுக்கு எப்படின்ற ஒரு வழியை காட்டிடுவார், வழக்கு வம்பு வியாஜங்கள் இருந்தால் அதுலேயும் வயதானவர்களுக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்த்து வெல்த்து ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல உறவுகளையும் கொடுத்து உங்களுக்கு இதான் சூழல்ன்றதையும் காட்டி உங்களை சிறப்பாக பயணிக்க வைக்க போகுது இந்த வக்ர சனி. உங்களுக்கு அதிகப்படியான வளமைகளை வற்றாது கொடுத்து உங்களுக்கு வசந்த காலமாக மாற்றப்போகுது. மீன ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் நிறைய வந்து சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்க, அதையும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ சிவ வழிபாடு செய்பவர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருவானைக்காவல் ஒரு முறை சென்று வருவது, அங்கே இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவி நம்ம அகிலாண்டேஸ்வரியும், ஏன்னா அகலத்தையே காக்கக்கூடிய தாயாக வந்து இருக்கிறா அங்கே அம்பா, அந்த அகிலாண்டேஸ்வரியை வந்து வணங்கி வரும்பொழுது, ஏன்னா அந்த அம்மா காதுலேயே வந்து ஸ்ரீ சக்கரத்தை தான் கம்பலாக போட்டிருப்பாங்க. அந்த அம்பாளை வணங்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் வந்து காணும். அங்கே உச்சி பிள்ளையார் கோயிலும் இருக்குது, அதையும் நீங்கள் வழிபடும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை மீனை இப்போ படிக்கும். ஏன்னா மிகப்பெரிய உயரிய பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க நீங்கள். இப்போ வந்து அந்த ஸ்டேபிள் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழப்பம், ஒரு ரொம்ப வந்து தடைகள் தான், நிறைய தடைகள். இந்த குழப்பம் இதெல்லாம் போயிடுச்சு, செய்யவே முடியாமல் இக்கட்டாக முடங்கி கிடந்தோம் இல்லையா, அந்த சூழல்லாம் போயிடுச்சு. இப்போ தடைகளும் ஒரு சோர்வும் வந்தது. அந்த சோர்வெல்லாம் நீக்கி உத்வேகமாக பயணிப்பதற்கு இந்த வக்ர சனி உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் ஃபார்வேர்டில் போகிறவர் பின்னாடி வரார், வரும்பொழுது என்ன பண்ணுவார், பிரச்சனையை கொடுத்தவரே பிரச்சனையை தீர்ப்பார். இதுதான் உங்களுக்கு இன்னொரு தடவை நினைவு ஊட்டுகிறேன். அப்போ விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு வந்து சிவனுடைய வழிபாடும் கோவிந்த நாமாவளி சொல்வதும் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை வாரி வழங்கும். மீன ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்ல சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணோம்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நின்று நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு, வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்லா பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.